வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம கரிசலாங்கண்ணி எண்ணெய் போக போகுதுங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு பத்து லிட்டராட்ட காய்ச்சுங்க. எண்ணெய் பாருங்க எப்படி வந்து இளம் பச்சையா இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வந்துட்டு போட்டீங்க அப்படி நல்ல குளு குளு இருக்குங்க. இது வரைக்குமே நல்ல குளு குளுப்பு வந்துட்டு நம்மளால உணர முடியுங்க. அந்த கரிசலாங்கண்ணியில் இருக்கிற பவர் வந்துட்டு நம்ம சொல்லவே முடியாது. பாருங்க எண்ணெய் வந்துட்டு எப்படி இளம் பச்சை கலரா இருக்குதுன்னு பாருங்க. சரிங்களா? சுத்தமான செக்கு எண்ணெயில தான் பாத்தீங்க அப்படின்னா ஆட்டி கொடுக்குறோம். சரிங்களா? நீங்க ஒரு டைம் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா தொடர்ந்து பயன்படுத்துவீங்க. இளநரை இருந்தது அப்படின்னாங்க போட்ட உடனே சரியாகாதுங்க. தொடர்ந்து இந்த எண்ணெய் வந்துட்டு நீங்க பயன்படுத்திட்டு இருக்கிறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதிக்கு பாதி அந்த இளநரை வந்துட்டு கருப்பாகிறத உங்களால உணர முடியுங்க. ரொம்ப நல்லதுங்க. இதை வந்துட்டு ஆண் பெண் எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க. குழந்தைகளும் பயன்படுத்தலாம். ரொம்ப குளிர்ச்சியும் கூட. சரிங்களா? பாருங்க இளம் பச்சையா இருக்குதுங்களா? இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா மகிழாதன் எதுக்கு இருக்காருன்னா அவர் கொஞ்சம் எண்ணெய் பூசி விட போறோங்க. சரிங்களா? எண்ணெய் பூசி விட போறோம். பாருங்க அப்படியே கையில வச்சு சும்மா ஒரு பத்து சொட்டு இருபது சொட்டு பூசினா போதுங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கலர் வந்து உங்களுக்கு சரியா தெரியாது. சரிங்களா? அப்படியே மயில் பூச போறோம். உறவுகளே இங்க பாருங்க, கொஞ்சமா தான் போட்டோம். நல்லா இதாயிடுச்சுங்களா? நல்லா கூலிங் ஆயிக்குங்க. செம்பட்டு முடி இருந்தா கூட ரெடி ஆயிக்கும். சரிங்களா? நேற்று நான் பூசினேன், இன்னைக்கு மகிழாதிரன் பூசி அரை போட்டு குளிக்க போறேன். சரிங்க மக்களே. சரிங்க, பாய்ங்க. பாய் சொல்லுமா.